எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நீங்க எல்லாரும் வந்திருக்கீங்க. உங்க எல்லாருடைய பேரையும் நீங்க இவ்வளவு நேரம் நிக்கிறதையும் பார்த்தாருன்னா, இங்க படுத்துக்கிட்டு இருக்காருல்ல எங்க அண்ணன், அப்படிலாம் விட மாட்டாரு. நீங்க எல்லாரும் கம்ஃபர்டபுளா இருக்கீங்களான்னு முதல்ல பார்ப்பாரு. முதல்ல நீங்க எல்லாரும் சாப்பிட்டீங்களா, சாப்பிட்டதுக்கு அப்புறமா நீங்க இந்த வேலையெல்லாம் பண்ணலான்னு சொல்லுவாரு. உங்களோட எல்லாருடைய பேரையுமே பேர் சொல்லி கூப்பிட்டு, நல்லா இருக்கியாப்பா, உன் வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா, ஏதாவது கஷ்டம்னா சொல்லு, நான் இருக்கேன்னு சொல்லுவார். அப்படிப்பட்ட ஒரு தூண் நம்மளை விட்டு கடவுள்கிட்ட போயிட்டாருன்னு நினைக்கும் போதே மனசு ரொம்ப வருத்தமாக இருக்குது. எல்லாரும் சொல்லுவாங்க பாரிவள்ளெல்லாம் நம்ம பார்த்ததில்லை, ஆனால் இங்கே படுத்துக்கிட்டு இருக்காரு இல்லையா எனது அண்ணன், அவ்வளோ அவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்காரு. கொஞ்சம் நஞ்சம் இல்லை, எனக்கெல்லாம் எவ்வளவோ தைரியமாக இருந்திருக்கிறாரு. நான் இருக்கேன் உனக்குன்னு சொல்லுவார். மனசார என்னை தங்கையாக ஏற்றுக்கிட்டவர். இன்றைக்கி அவர் நம்மக்கிட்ட இல்லைன்னு நினைக்கும் போதே மனசு ரொம்ப வெடிக்குது. அந்த குடும்பத்துக்கு நம்ம எல்லாரும் இருக்கோங்கிறத காட்டணும். நன்றி, வணக்கம். எம்ஜிஆர் தோட்டத்துலேருந்து சுதா விஜயன் வந்திருக்காங்களே, அவங்களும் பேசணும்னு நினைக்கிறாங்க, பேசணும்.
வணக்கம். நீங்கள் இந்த கூட்டத்தை பார்த்தாலே தெரியுது நிஜமான உண்மையான அன்பு. நான் எம்ஜிஆர் தோட்டத்துலேருந்து வரேன். எம்ஜிஆரோட வளர்ப்பு மகள் அண்ட் ஜானகி அம்மாவோட தம்பி பொண்ணு சுதா விஜயகுமார். vijayakanth சார் வந்து எங்களுக்கெல்லாம் ரொம்ப ஃபேமிலி ஃப்ரெண்டு. அண்ட் அவர் நல்லது நிறைய நல்லது பண்ணியிருக்காரு. ஸோ இந்த கூட்டத்தை பார்த்தாலே தெரியுது அவர் அவர் எவ்வளோ நல்லவருன்னு. அண்ட் ரியல் எம்ஜிஆர் ரசிகர் and M G R follower and Janaki அம்மாவை அவ்வளோ ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக பார்த்துக்கிட்டாரு. அவங்க இறுதி சடங்கெல்லாம் ஃபுல்லாக vijayakanth சார் தோட்டத்தில் தான் இருந்தார். அம்மாவும் ஜானகி அம்மாவும் வந்து vijayakanth சார்னால் அவ்வளோ உயிர். எப்போ அமெரிக்கா போயிட்டு ட்ரீட்மெண்ட் போயிட்டு வந்தாலும் ரெண்டு குழந்தைங்களுக்கும் அண்ட் vijayakanth சாருக்கும் ஃபஸ்ட்டு வந்த உடனே அவங்களுக்கு தான் ஃபுல்லாக ஏதாவது ட்ரெஸ்ஸாவது வாங்கிட்டு வருவாங்க. vijayakanth சார் வந்து அவரோட லீடர்ஷிப்பில் நம்மளால் இருக்க முடியலையேன்றது தான் ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஏன்னா ஹீஸ் அ ட்ரூ ரொம்ப நல்ல மனிதர் அவர். Thank you.
Actually நம்ம இண்டஸ்ட்ரி கண்டிப்பாக இப்படி ஒரு கேப்டனை மிஸ் பண்ண போகிறோம். இந்த மாதிரி கேப்டன் திருப்பி வருவாங்களா எனக்கு சத்தியமாக தெரில.
அந்த மாதிரி ஒரு அற்புதமான பாடல்கள் எல்லாம் நமக்கு ஒரு ஸ்டோரிஸ், எத்தனையோ ஸ்டோரிஸ் நமக்கு
இன்றைக்கி நான் இன்னைக்கு நிற்கிறேன்னா எப்படி மணிரத்னம் சார் என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணாரோ, செந்தூரப்பூவில் கூட்டிகிட்டு வந்து விட்டது அவர் தான். அவர் தான் ஆபாவாணன் கிட்ட ரோஷான ஒரு நடிகை வந்திருக்கா, அவளை போடுங்க கரெக்டாக இருப்பான்னு சொன்னது அவர் தான்.
அவருக்கு பாடக்கூடிய வாய்ப்பு நான் எப்போ பார்த்தாலும் நான் வருத்தமாக நினைக்கிறேன்.
இன்றைக்கி செந்தூரப்பூ பூ பேர் வாங்கினது அவர் மூலியமாக தான். நான் மூணு படம் ஒர்க் பண்ணியிருக்கேன், அவருக்கு பேராவும் நடிச்சிருக்கேன்.
நேசிக்கிற ஒரு அன்பு இந்த மாதிரி
இப்படி ஒரு ஒரு ஹியூமன் பீன் நான் பார்த்ததே இல்லை.
ஒரு மகான்கள் தோற்றமே இருக்காங்க.
ரொம்ப அருமையான ஒரு ஹியூமன் பீன். எல்லாரும் பணம் சம்பாதிப்போம், பேர் சம்பாதிப்பாங்க.
இன்னைக்கு வந்து
ஒரு நல்ல ஹியூமன் பீன் சம்பாதிக்கிறது ரொம்ப மகா கஷ்டமான விஷயம்.
ஒரு இந்த சமுதாயத்தின் புத்தகங்களே நம்ம பார்க்குறோம்.
அது இன்றைக்கி அவர் நிரூபிச்சிட்டாரு. எனிவே, We'll miss him.
அந்த அளவுக்கு.
கண்டிப்பாக எங்கள் இண்டஸ்ட்ரி அத்தனை பேர் மிஸ் பண்ணுவாங்க. அவரை மாதிரி தலைவர் கண்டிப்பாக இருக்க முடியாது. ஒரு நடிகருக்கு ஒரு பிரச்சனைனா அவரை தவிர அவர் யார்ட்டுமே போய் அப்ரோச் பண்ணவும் முடியாது. அவர்னா இன்னைக்கு இறங்கி வேலை செய்வார், எல்லாமே நடக்கும். ஒரு நடிகருக்கு என்ன தேவையோ மொத்தம் செஞ்சு கொடுப்பாரு. அவரும் இருந்ததுன்னா மக்களுக்கும் நிறைய செஞ்சுருப்பார் கண்டிப்பாக நான் நம்புகிறேன். இருந்தாலும் will miss him a lot. நன்றி.
அவருடைய வாய்ஸை பேசியே நான் வந்து நிறைய இடத்துல ரீச் ஆகியிருக்கேன், நிறையா சம்பாரிச்சிருக்கேன். எனக்கு வந்து ரெண்டு மூணு பிரச்சனைகள் நடிகர் சங்கத்தில், நடிகரில் சினிமா படங்களில் இருக்கும்போது அப்போ வந்து நிறையா ட்ராக் பேசுவேன். நான் டப்பிங் ட்ராக்ஸ்லாம் நிறையா பேசுவேன். அது வந்து பிரகாஷ்ராஜ் சார் பேசியிருக்கேன், அப்புறம் வந்து இந்த மாதிரி நிறையா பேசியிருக்கேன். அப்போ வந்து ஒரு தடவை முரளி சாருக்கு பேசும்போது நான் ட்ராக் லெட்டர் வாங்கி தான் பேசியிருக்கேன் ஒரு வாட்டி. அந்த ட்ராக் லெட்டர் வாங்கி நான் பேசினதுக்கப்புறம் அப்போ முரளி சார் வந்து என்னை எப்படி நீ பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட வந்து ச சண்டை போடுற அளவுக்கு என்கிட்ட முரளி சார், நடிகர் முரளி சார் வந்து பேசினார். அப்போ நான் சொன்னேன், இல்லை சார், நான் ட்ராக் லெட்டர் வாங்கி தான் நான் பேசுகிறேன் உங்கள் படத்துக்கு, கண்ணுக்கு கண்ணாகன்ற படம், என்ட்ரி சார் படம். அப்போ நான் அவர் மிஸ்யூ, அவர் என்னை தப்பாக புரிஞ்சுட்டு நடிகர் சங்கத்தில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டார். அப்போ நான் வந்து எவ்வளோ சொன்னேன் அவர் கேட்கல. அப்புறம் வந்து கேப்டன் கிட்டே போய் நான் சொன்னேன், இந்த மாதிரி இல்லை, நான் வந்து ட்ராக் லெட்டர் வாங்கி தான் பேசுகிறேன் அப்படின்னோடனே, சரி தம்பி, நீ இனிமேல் எந்த எப்போ பேசினாலும் நடிகர்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணு, பட் நீ ட்ராக் லெட்டர் வாங்கியிருக்க, அது ஒன்றும் தப்பு கிடையாது, நீ போ தம்பின்னு சொல்லி அன்பாக பேசி அனுப்பிச்சிட்டாரு. பட் அந்த இதில் எனக்கு வந்து முரளி சாருக்கும் பணம் வரணும், எனக்கும் பாதி பேசுனது எனக்கு பணம் வரலை. அப்போ அவர் ஒரு எந்த ஒரு ஆர்டிஸ்ட்டும் எந்த ஒரு இதுவும் அப்படி சொல்லியிருக்கவே மாட்டாங்க. இல்லை நீங்கள் அந்த நடிகர்களுக்கும் பணத்தை கொடுத்துருங்க, அந்த டப்பிங் பேசின பையனுக்கும் பணத்தை செட்டில் பண்ணிவிடுங்க அப்படின்னு சொன்ன ஒரே ஒரு நல்ல மனிதர் captain vijayakanth அவர்கள். அது மாதிரி எத்தனையோ படங்கள் எனக்கு அவர் ராவுத்தர் ஃபிலிம்ஸில் ப போகிற படங்கள், அந்த மாதிரி நிறைய படங்கள்ல எனக்கு வந்து அவர் மறைமுகமாகவும் தெரிஞ்சும் எனக்கு வாங்கி கொடுத்துருக்காரு. ஸோ இன்றைக்கி வந்து நாங்கள் திரையுலகமே இன்றைக்கி வந்து ஒரு மிமிக்ரி ஆர்டிஸ்டாக வந்து நாங்கள்லாம் அவரை மாதிரி நிறையா பேசியிருக்கோம். ஆனால் என்ன பேசுகிறதுன்னு தெரியல, வாய் அவர் மாதிரி இப்போ பேசக்கூட இனிமேல் வராதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவருடைய நினைவுகள் இன்னும் இருந்துக்கிட்டே இருக்குது. உண்மையில் அவர் இழந்து வாழ்கிறோம், அவருடைய ஆத்மா சாந்தி அடையணும் இறைவனை வேண்டிக்கிறேன்.
எல்லாருமே வந்து இப்போ தான் கூட இருந்த நடிகர்கள் த நடிகர் தவறிட்டாரு அப்படின்னு நிறைய பேர் அழுகுறாங்க. தொண்டர்கள்லாம் தலைவர் தவறிட்டாருன்னு அழுகுறாங்க. நாங்கள் வந்து ஒரு நல்ல மனிதர், மனிதாபிமானம் மிக்க நல்ல மனிதர், அடுத்தவர்களுக்கு தான் வச்சுக்காம அடுத்தவங்களுக்கு கொடுக்குற ஒரு மனிதர். இப்போ நாங்கள்லாம் சின்ன சின்னதாக மற்றவங்களுக்கு பண்ணிக்கிட்டு இருக்கும்போது எங்களை பின்னாடி நின்று தட்டி கொடுக்குறவங்களுக்கு நான் ஒரே வாரி தான் சொல்லணும், இந்த மாதிரி மனிதரை பார்த்து தான் நாங்கள்லாம் கற்றுக்கிட்டோம். தான் வச்சுக்காம அடுத்தவங்களுக்கு கொடுக்குற இந்த மாதிரி ஒரு நல்ல மனிதரை இறைவன் இவ்வளோ சீக்கிரம் எடுத்துட்டாரேங்கிற வருத்தம். ஊர்ல இருந்து இதை என்னால் பார்க்க முடியல. காலையில் கிளம்பி இங்கே வந்துட்டோம். இன்னும் நீங்கள் ஊர்களில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வீட்லையும் டிவி முன்னாடி உட்காந்து அழுகக்கூடிய எத்தனையோ லட்ச ச லட்சக்கணக்கான சகோதரிகளை, அம்மாவை அப்பாவை அவர் சம்பாதிச்சிருக்காருன்னு நினைக்கும் போது வாழ்ந்தா இப்படி ஒரு மனிதராக தான் வாழணும். நிறைஞ்ச மனசுக்காரு. இப்படி எனக்கு வார்த்தைகள் எதுவுமே வரல. ஆனால் ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான், மனிதாபிமானமும் நல்ல எண்ணமும் இருந்தால் ஒட்டுமொத்த தமிழகத்தையும் சம்பாதிக்கலாங்கிறதுக்கு இவர் மட்டும்தான் ஒரு எடுத்துக்காட்டு. திரைப்படத்துலையும் சரி, நிறம் வச்சு எத்தனையோ கிண்டல் கேலிகளை தாண்டி ஒரு கதாநாயகனாக நிலச்சி நின்றுருக்காரு. இன்னைக்கு மக்கள் மனசுலையும் ஒரு கதாநாயகனாக நிலச்சி நிற்கிறாரு, நிற்பாரு அப்படிங்கிறத நான் இந்த நேரத்தில் என்னுடைய ஆழ்ந்த வருத்தத்தையும் அந்த இடத்துல தெரிய வச்சுக்கிறேன். நான் இது மூலமாக கேப்டன் அவர்கள்ட்டேருந்து கற்றுக்கிட்ட ஒரு விஷயம், எல்லாருக்கும் உதவி செய்யணுங்கிற விஷயம் மட்டும்தான். அதை கேப்டன் எங்களுக்கு கற்றுக் கொடுத்துருக்காரு.
நான் பேரரசுங்கிற படத்தில் விஜய் கேப்டன் சார் கூட ரூபா பண்ணுவாங்க. டைலாக் பேசி இன்னைக்கு நான் நிற்கிறேன், நாளைக்கு தமிழ்நாடே நிற்கும் அப்படின்னு ஒரு டைலாக்கே பேசியிருக்கேன். பற்றி பேசுறதுக்கு வார்த்தைகளே கிடையாது. கடவுளுக்கு சமமானவர்.
இன்னைக்கு அதாவது ரொம்ப மனதிற்கு ரொம்ப கஷ்டமான ஒரு இறுக்கமான கனத்த இதயத்தோட கேப்டன் அவர்களுடைய மறைவிற்கு நாங்கள்லாம் சின்னத்திரை நடிகர் சங்கத்தினுடைய சார்பில் சங்கத்தின் சார்பாக எல்லாருமே வந்திருக்கிறோம். கேப்டனை பொறுத்த வரைக்கும் சின்னத்திரை பெரிய திரையெல்லாம் சின்ன நடிகர்கள் பெரிய நடிகர்கள் அப்படிலாம் எந்த பாகுபாடுமே அவர் பார்க்க பார்க்க மாட்டார். அவருடைய கேப்டன் டிவி துவக்கத்தின் போது சின்னத்திரை நடிகர் சங்கத்துக்கு அழைப்பு கொடுத்துருந்தார். அப்போ நாங்கள் சின்னத்திரை நடிகர் சங்கத்திலேருந்து போயிருந்தோம். அப்போ அவர் கொடுத்த வரவேற்பும் அந்த மரியாதையும் எங்களுடைய வாழ்நாள் முழுக்க மறக்க முடியாது. இன்னைக்கு அவருடைய மறைவு எல்லாராலையும், அதாவது இது வந்து கலை உலகிற்கு மட்டும் இல்லை, அரசியல் உலகிற்கு மட்டுமல்ல, இது வந்து தமிழ்நாட்டில் வாழ்கின்ற, அதாவது உலகத்தில் வாழ்கின்ற அத்தனை தமிழர்களுக்கும் அவருடைய இழப்பு மிகப்பெரிய ஈடு செய்ய முடியாத இழப்பு. ஏன்னா எல்லாரையும் சமமாக பார்த்த ஒரு சமத்துவ நாயகர் அவர். ஏழை பணக்காரன் என்ற பாகுபாடு பார்க்க மாட்டார். எல்லார்கிட்டையும் அன்பா பேசக்கூடிய ஒரு அற்புதமான மனிதர், மனித நேயம் படைத்தவர், ஏழை பங்காளர். எந்த இடத்துக்கு போனாலும், அவர் ஷூட்டிங் போனாலும் அங்கே இருக்கின்ற மக்களை சந்தித்து அவங்ககிட்ட பேசக்கூடிய அந்த அன்பு, அவர்களுக்கு செய்யக்கூடிய அந்த உதவி, அதை என்னாலும் நாமெல்லாம் மறக்கவே முடியாது.
அவருடைய தலைமையில் ஒரு முறை நாங்கள் நெய்வேலியில் அந்த கரண்ட் பிரச்சனைக்கு எல்லாரும் போயிருந்தோம். சின்னத்திரை நடிகர் சங்கத்தின் சார்பிலே அவர் எங்களை எல்லாம் கூட்டிகிட்டு போயிருந்தார். அந்த நிகழ்வின் போது அவருடைய பெரிய திரை சின்ன திரை எல்லாம் ஒன்றா தான் போயிட்டு இருக்கோம். ஆனால் ஒவ்வொரு இடத்துலையும் அவர் இறங்கி வந்து இறங்கி வந்து எங்களை சாப்பிட்டீங்களா, என்ன வேணும், என்ன உதவி வேணும் அப்படின்னு அந்த ஊர்வலத்தை அவர் ஒரு சிங்கம் மாதிரி அந்த ஜீப்பில் நின்று எல்லாரையும் வழி நடத்தி சென்றதை வாழ்நாளில் தமிழ் திரையுலகில் தமிழ்நாட்டு மக்கள் அனைவருமே மறக்க முடியாது. காருக்குள்ளே அவர் உட்கார மாட்டார், கீழே இறங்கி வந்துடுவார். சென்னையிலேருந்து நாங்கள் நெய்வேலி போய் சேர்ற வரைக்கும் இறங்கி வந்து அத்தனை கலைஞர்களையும் தனித்தனியாக விசாரிப்பார், என்ன வேணும் என்ன வேணும் என்ன வேணும். அப்படிப்பட்ட ஒரு ஃபீல்டு ஃபீல்டில் இறங்கி வேலை செய்கிற சிங்கத்தை நம்ம இழந்துட்டோம். அதை தான் சொல்ல முடியும். இப்போ மாபெரும் மனித நேயமிக்க தலைவன். உலகத்தில் எத்தனையோ பேர் பிறப்பு வந்து வெறும் சம்பவம் தான். ஆனால் இவருடைய பிறப்பு இன்னைக்கு ஒரு சரித்திரமாயிருக்கு. சரித்திரமான தலைவர் அவர், சரித்திரமிக்க தலைவர். அவர் மறைஞ்சாலும் இந்த காலம், இந்த உலகம், இந்த வானம், இந்த பூமி உள்ளவரை அவருடைய புகழ் நிலைத்திருக்கும். அவருடைய செய்த அந்த சேவைகள் மறக்க முடியாது. அவர் செய்த உதவிகள் மறக்க முடியாது. அப்படிப்பட்ட கே கேப்டனுக்கு மறைந்தும் மறையாமலும் நம்ம இதயத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அந்த கேப்டனுக்கு எங்களுடைய சின்னத்திரை நடிகர் சங்கத்தினுடைய சார்பில் எல்லாருமே இங்கே வந்திருக்கோம். எங்கள் சங்கம் எப்போ பார்த்தாலும் கேப்டனை பற்றி பேசிக்கிட்டே இருப்போம். அவர் செய்த உதவிகளை நாங்கள் மறக்காமல் சொல்லிக்கிட்டே இருப்போம். முதல் முதல்ல தென்னிந்திய நடிகர் சங்கத்தில் ஒரு பெரிய விழாவின் போது அவர் தான் மேடையிலிருந்து முதல் கார்டு வழங்கி சின்னத்திரை நடிகர் சங்கத்தை வாழ்த்தினார். அந்த மறக்கவே முடியாது. அப்படிப்பட்ட மாபெரும் மனித நேயமிக்க தலைவனை தலைவணங்குறோம். எங்களுடைய சின்னத்திரை நடிகர் சார்பில் ஆழ்ந்த அஞ்சலியை செலுத்துகிறோம். நன்றி.